கடமை. தேர்தல் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருவது உண்மைதான். நாம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலை வாக்களிப்பது நம்முடைய கடமை. ஏன் நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது சிந்தித்து வாக்களிக்க வேண்டியதுடைய கடமை அந்தந்த பகுதியிற்குரிய வாக்காளர்களுக்கு உண்டு. இதே கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே தொகுதியிலே பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிமுகம் செய்யப்பட்ட பொழுது நான் சொன்ன வாக்குறுதிங்கிறது, ஏன்னா ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வாக்குறுதி என்னன்னே சொல்ல முடியாது. நான் சொன்ன வாக்குறுதி வந்து எந்த சூழ்நிலையும் என்னுடைய தாய் தந்தை மேல சத்தியம் செய்து ஒரு பைசாவோட லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொன்னேன். என்னுடைய சம்பளம் முழுசு இந்த தொகுதியுடைய மக்கள் நலத்திட்டத்துக்குன்னு சொன்னேன். ஜாதி மதம் கட்சி வேறுபாடு இன்றி நான் இந்த தொகுதி மக்களுக்கு சிந்து வேலை செய்வேன்னு சொன்னேன். பதினாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் பேர் அப்ப வாக்காளர்கள் இருந்தாங்க. அவ்வளவு பேர்த்துக்கும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் வேலை செய்யணும்னு சொன்னேன். இன்று அந்த ஐந்தாண்டு காலம் பணி நிறைவு செய்யக்கூடிய வகையிலே இந்த சொல்ல போனா இது வந்து ஒரு வேலையில இருந்து ரிட்டையர் ஆகும் பொழுது செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி. இந்த ஐந்தாண்டு கால பணி இனிதேக நிறைவு பெறக்கூடிய இந்த சூழ்நிலையில நல்லவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது என்னென்னலாம் செய்ய முடியும். நான் தேர்தலை போட்டியிட்ட பொழுது என்னுடைய முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னு சொன்னா, வாக்காளருக்கு நன்றி சொல்லும் பொழுது ஒரு நோட்டீஸ் கொடுப்பேன். அந்த நோட்டீஸில் ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், மெயில் ஐடி இருக்கும். இதெல்லாம் எதுக்காகன்னு சொன்னா, மக்கள் நீங்கள் எங்களை தேடி வர வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய குறைகளை நீங்கள் உங்களிடத்திலிருந்தே சொல்லலாம்னு சொல்லி தான் பண்ணோம். இதன்படி பார்க்கும் பொழுது என்னுடைய சம்பளம் இந்த தொகுதி மக்களுடைய நலத்திட்டத்துக்கு சொல்லும்போது ஜாதி மதம் பார்க்காமல் நான் செய்தது மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்பது லட்சம் ரூபாய் மருத்துவ இந்த பள்ளி படிப்புக்கு மட்டும் கொடுத்தேன், பள்ளி கல்லூரிக்கு மட்டும். அதே போல இருபத்தி மூணு லட்சம் மருத்துவ உதவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆறு லட்சம் ரூபாய் விளையாட்டுத் துறையிலே தேசிய அளவிலே இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து வெற்றி பெற்றவர்களுக்கு விளையாடு செல்வதற்கான போக்குவரத்து செலவுக்கு ஆறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய மருத்துவமனை, கல்வி நிறுவன பள்ளிகளுக்கு, அரசு பள்ளி அரசு மருத்துவமனைகளுக்கு எழுபது லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கேன், செலவழிக்கப்பட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து சொன்ன சம்பளமும் மேதி நன்கொடையாக இந்த பகுதிக்கு இந்த தேவை என்று சொல்லி கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அரசு மருத்துவமனை கல்லூரி இந்த பள்ளிகளுக்கு மட்டும் இரண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இதெல்லாம் அரசு சம்பந்தப்பட்டது இல்லை. இது எல்லாம் இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகி இந்த தொகுதியுடைய ஏழை எளிய மக்கள் பயன்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் மருத்துவமனைகளுக்கும் கொடுக்கப்பட்டது. அதே போல
ஆனா ஒரே நிமிஷம், தயவு செய்து அங்க இருக்கிறவங்க யாரும் எந்திரிச்சு வெளியில போக வேண்டாம். அங்க வெளியில போனாலும் ஆட்டோ யாரும் எடுக்க மாட்டாங்க. தயவு செய்து எல்லாம் இங்கே அமருங்க. இங்க வெளியில போனாலும் ஆட்டோ கிளம்பாது. அதனால தயவு செய்து எல்லாம் அப்படியே உட்காருங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கூட்டம் முடிஞ்சிடும்.
இரண்டு கோடி ரூபாய்க்கு மேலே கேன்சர்ல சிறுநீரகம் பாதிக்கப்பட்டது. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் பாதிக்கப்பட்ட இரண்டு கோடி ரூபாய்க்கு நிவாரணம் வழங்கி கொடுத்திருக்கேன். ஒரே ஒரு குழந்தைக்கு டிவியில நியூஸ் பார்த்தேன், ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும் ஆறு கோடி ரூபாய் மத்திய அரசிடமிருந்து வரி விலக்கு தசை நார் நோய் பிரச்சனையில பாதிக்கப்பட்ட குழந்தை, ஒரே ஒரு குழந்தை, நம்முடைய தொகுதி அல்ல, ஈரோடு தொகுதி, டிவியில பார்த்தேன், ஆறு கோடி ரூபாய்க்கு நான் வந்து பண்ணி கொடுத்திருக்கேன். இதே ராசிபுரம் பகுதியை சேர்ந்த முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து என்னோட வந்து நேர்ல வந்து சொன்னாங்க, என்னுடைய சகோதரர் வந்து பொறுத்த வரைக்கும் காஷ்மீர்ல பனியில லாரிகள் வந்து மாட்டி இருபது நாட்களாக உணவுகள் சரியாக இல்லாமல் மருந்து மாத்திரை இல்லாமல் சொல்லி என்னுடைய அலுவலகத்தில் வந்து சொல்லும் பொழுது அன்றே அதற்கான ஏற்பாடு செய்து ஐநூறுக்கு மேற்பட்ட லாரிகள் அங்கே பாதிக்கப்பட்டது கண்டறியப்பட்டு அத்தனை லாரிகளுக்கு மருத்துவ உதவி கொடுக்கப்பட்டது, உணவுகள் கொடுக்கப்பட்டது, டீசல் கொடுக்கப்பட்டு அத்தனை லாரிகளும் ஸ்ரீநகருக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தது நான் மட்டும் செய்ய முடிஞ்சது. அதே போல நமக்கு இங்க இருக்கக்கூடிய மேம்பாலம் பார்த்திருப்பீங்க, இந்த மூணு மேம்பாலங்களுக்கு காக்காபாளையம் நான்கு மேம்பாலம் நான் வந்து போட்டிட்டு ஜெயிச்ச பிறகு இது நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாலங்கள், நான்கு பாலங்கள் கொண்டு வரப்பட்டது. அதே போல கொக்கராயன்பேட்டை தாண்டி ஒரு ரயில்வே மேம்பாலம், அது மட்டுமல்ல தற்சமயம் நமக்கு மல்லூர், பரமத்தி, வேலூர்ல மூன்று பாலங்கள் பெற்றிருக்கின்றன. இதே போல பல பல திட்டங்களை சொல்லிக்கிட்டே போலாம். எவ்வளவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் எதை எதையெல்லாம் செய்யலாம். கொரோனா காலங்களிலே சைனால பாதிக்கப்பட்டிருக்கிற முப்பத்தி நாலு குழந்தைகள், அது சங்கரியிலிருந்து சொல்லி கூப்பிட்டு சொன்னாங்க, எங்களுடைய குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது, அங்க வந்து வர முடியாம இருக்கான்னு சொல்லி முப்பத்தி நாலு குழந்தைகளுக்கு தனி விமானம் மூலமாக கொண்டு வரப்பட்டது. மணிலாவில இருந்து கோலாலம்பூர் வந்திருக்கக்கூடிய இருநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. இது போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் எத்தனையோ காரியங்களை செய்ய முடியும். நீங்க எத்தனையோ நீங்க வந்து இங்க சொன்னாங்க லஞ்சம் இல்லாம இருக்குன்னு சொல்லி ஒப்பந்ததாரரை பத்தி சொன்னாங்க. namakkal தொகுதியிலே அனைத்து சாலைகளும் கட்டிடம், அரசு கட்டிடம் தரமாக இருக்க வேண்டும் என்று ஐந்தாண்டு காலம் நான் செய்த பணி. இந்த நீண்ட நாட்கள் கட்டிடங்கள் உழைக்க வேண்டும், நீண்ட நாட்கள் தார் சாலைகள் அமைய வேண்டும் என்று பல ஆயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டு ஆயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களிலே அந்த ஆய்விலே தரம் குறைவு கண்டுபிடிக்கப்பட்டு சரி செய்யப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் எதுக்காக செய்யணும்னு சொன்னா, இதெல்லாம் நம்முடைய வரிப்பணம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்ய வேண்டும். சேலம் உளுந்தூர்பேட்டை தார் சாலை எட்டு வழிச்சாலையாக, இந்த நான்கு வழிச்சாலையாக எட்டு இடங்களிலே இல்லை. அந்த எட்டு இடங்களிலே நீங்க நான்கு வழிச்சாலையாக இருக்குன்னு சொன்னால் இந்த நாமக்கல் எம்பி தான், நம்ம தொகுதி அல்ல, நம்மளால் ஏற்படுத்தப்பட்டது. செங்கப்பள்ளியிலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய ஆறு வழிச்சாலை நான் ஏற்படுத்தியிருக்கேன் இப்போ. அதே போல கொளத்தூர்ல இருந்து தொப்பூர்ல இருந்து பவானிக்கு அகலப்பாதை தார் வழிச்சாலை வந்து அதிகப்படுத்தா அதுக்கு இந்த இந்த எம்பியா இருக்கு சொன்ன ஒரு எம்பியா இருந்தா அகில இந்திய அளவில் எந்த இடங்களிலே பிரச்சனையா இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த இடங்களில் நம்மளுடைய பகுதி மக்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறது என்ற காரணத்தினால் நல்லதொரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கடமை மக்களுக்கு, இந்த தொகுதி மக்களுக்கான வாய்ப்பு உள்ளது. நல்லதொரு வேட்பாளராக வி எஸ் matheswaran அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்திய கூட்டணி நாமக்கல் தொகுதியிலே நிற்பதற்கு தலைவராகிய மு க ஸ்டாலின் அவர்கள் நியமித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒருவரை தேர்ந்தெடுக்க பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டியது இந்த பகுதியுடைய மக்களுடைய கோரிக்கை. அதனால் கடைசியாக சொல்வது, நான் உதிக்கட்டும் உதிக்கட்டும் என்று சொல்லுவேன், நீங்கள் உதயசூரியன் உதிக்கட்டும் என்று சொல்லணும். சொல்லுவீங்களா? உதிக்கட்டும் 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 உதிக்கட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், இந்திய கூட்டணி வெல்லட்டும்.
வெல்லட்டும்.
நன்றி, வணக்கம்.
அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.